நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒரு மிகப்பெரிய புயலாக ஹவுத்தீஸ் வந்துட்டு எழுச்சி பெற்றிருக்கிறாங்க அப்படின்னு தான் வந்துட்டு சொல்லணும். என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கல்ஃப் கண்ட்ரிஸ் வந்து ஹவுத்தீஸினுடைய அந்த ஒரு பெரிய கேப்பபிலிட்டியை பார்த்து மிரண்டு போயிருக்கிறாங்க. இந்த ஞாயிற்றுக்கிழமை ஹவுத்தீஸ் வந்து இஸ்ரேல் மீது ஒரு மிசைல் அட்டாக் வந்துட்டு நடத்துகிறாங்க. சும்மா இல்லைங்க, அந்த மிசைல் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் கிலோமீட்டர் ட்ராவல் ஆகி கிட்டத்தட்ட ஒரு மீடியம் ரேஞ்ச் பேலிஸ்டிக் மிசைல் அப்படின்னே வந்துட்டு அதை சொல்லலாங்க. கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் கிலோமீட்டர் அந்த மிசைல் ட்ராவல் ஆகி இஸ்ரேலினுடைய மத்திய பகுதியில் அவங்களுடைய இன்டர்நேஷனல் ஏர்போர்ட் பக்கத்தில் வந்துட்டு விழுந்திருக்கு. அதனால் பெரிய கேஷுவாலிட்டி எதுவும் வந்துட்டு ஏற்படலை, யாருக்கும் பெருசாக எந்த பாதிப்பும் வந்துட்டு ஏற்படலை. இருந்தாலும் இஸ்ரேலினுடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் வந்து அந்த மிசைலை இன்டர்செப்ட் பண்ண முடியாமல் வந்துட்டு தோல்வி அடைஞ்சிருக்கு. இதை வந்துட்டு இஸ்ரேலே வந்துட்டு சொல்லிட்டாங்க, இன்டர்செப்ட் பண்ணணும்னு நாங்கள் நினச்சோம், ஆனால் அந்த மிசைலை எங்களால் தடுக்க முடியலை அப்படின்னு சொல்லி வந்துட்டு சொல்லியிருக்கிறாங்க. இஸ்ரேலினுடைய ஏரோ ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் அப்புறம் வந்துட்டு அயன்டோம் சிஸ்டமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இன்டர்செப்ஷனில் வந்துட்டு ஃபெயில் ஆயிருக்கு. ஸோ இது வந்து இஸ்ரேலுக்கு மட்டும் ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியை வந்துட்டு ஏற்படுத்தலை, சவுதி அரேபியாவுக்கும் ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கு. ஏன் சவுதி அரேபியாவுக்கு ஒரு மிகப்பெரிய அச்சம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஹவுத்தீஸோட அதாவது யமனோட பெரிய அளவுக்கு பார்டர் ஷேர் பண்ணக்கூடிய நாடு வந்து சவுதி அரேபியா. ஸோ அங்கேருந்து அவங்க கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் கிலோமீட்டர் ஒரு மிசைலை லான்ச் பண்ணுறாங்க அப்படின்னா அது சாதாரணமான விஷயம் வந்துட்டு கிடையாது. எப்படி நீரஜ் சோப்ரா வந்துட்டு ஒரு புதிய ரெக்கார்டு வந்துட்டு படைக்கிறாரோ அதே மாதிரி இவங்க வந்து ஒரு புதிய மார்க்கை வந்துட்டு செட் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. இதுதான் முதல் முறை ஹவுத்தீஸ் லான்ச் பண்ணியிருக்கக்கூடிய ஒரு மிசைல் வந்து ரெண்டாயிரம் கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணியிருக்கிறது. ஸோ இப்போது அங்கே இருக்க இஸ்ரேலுக்கே வந்துட்டு இவங்க வந்து மிசைல் அனுப்புகிறாங்க அப்படின்னா இப்போ சவுதி அரேபியாவில் இருக்கக்கூடிய டார்கெட்ஸை வந்துட்டு ஹவுத்தீஸ்னால ஈஸியாக வந்துட்டு அடிக்க முடியும். அதனால ஒரு பெரிய ட்ரோன் அட்டாக், ஒரு பெரிய மிசைல் அட்டாக் பண்ணுறாங்க அப்படின்னா அது எல்லாத்தையுமே தடுத்து நிறுத்துவது சவுதி அரேபியாவுக்கு இயலாத காரியம். சவுதி அரேபியாவினுடைய அந்த ஆயில் ப்ரொடக்ஷன் ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே வந்து ஒரு பெரிய அச்சுறுத்தலுக்குள்ளாக இருக்குது அப்படின்னே வந்துட்டு சொல்லலாம். அதனால நாளைக்கே ஏமனுக்குள்ளே வந்துட்டு ஒரு உள்நாட்டு யுத்தம் தொடங்கினா அது சவுதி அரேபியாவுக்கு மிகப்பெரிய ஒரு சிக்கல் தான். ஏமனுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த உள்நாட்டு யுத்தம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஹவுத்தீஸ்க்கும் அவங்க வந்து ஷியா இஸ்லாம் வந்துட்டு ஃபாலோ பண்ணுறவங்க அவங்களுக்கும் சவுதி அரேபியா ஆதரவு படைகளுக்கும் வந்துட்டு நிகழுது. அந்த சவுதி அரேபியா சப்போர்ட்டட் கவர்மெண்ட் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா சுன்னி இஸ்லாமை ஃபாலோ பண்ணுறவங்க. ஸோ ட்ரெடிஷ்னலாகவே ஹவுத்தீஸுக்கும் சவுதி அரேபியாவுக்கும் வந்துட்டு ஆகாது. சவுதி அரேபியா வந்து ஹவுத்தீஸை ஈரானினுடைய அந்த ஒரு ஃபாலோயராக வந்துட்டு பார்க்குறாங்க. ஸோ அதனால் இவங்க கல்ஃபில் வந்துட்டு மெயினாக எல்லாமே சுன்னி இஸ்லாமை வந்துட்டு ஃபாலோ பண்ணக்கூடியவங்க தான். ஸோ இந்த இடத்துல ஹவுத்தீஸ் அப்படின்ற ஒரு ஷியா முஸ்லீம் ஃபாலோ பண்ணுறவங்க வந்தால் நம்மளுக்கு வந்து ஒரு பெரிய அச்சுறுத்தல் இருக்கும் அப்படின்றத சவுதி அரேபியா பிலீவ் பண்ணுறாங்க, யுனைடெட் அரப் எமிரேட்ஸ் பிலீவ் பண்ணுறாங்க, குவைத், பஹ்ரைன், இந்த கல்ஃப் கண்ட்ரிஸ் மெயினாக வந்துட்டு ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. ஸோ இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இது எல்லாத்தையுமே உடச்சிட்டு ஹவுத்தீஸ் வந்து பெரிய அளவுக்கு அவங்களுடைய கேப்பபிலிட்டிஸை இம்ப்ரூவ் பண்ணி வந்துட்டு இருக்கிறாங்க. இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அவங்கக்கிட்ட ஹைப்பர்சானிக் மிசைல் டெக்னாலஜி இருப்பதாகவும் வந்து அவங்க கிளைம் பண்ணியிருக்கிறாங்க. எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றது வந்து தெரில. ஸோ இதுதான் இப்போது சவுதி அரேபியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பிரச்சனை. அந்த நாட்டினுடைய முன்னாள் இன்டெலிஜென்ஸ் சீஃப் வந்துட்டு என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஈரான் வந்து வெளிப்படையாக ஹவுத்தீஸ்க்கு வந்துட்டு பெரிய அளவுக்கு சப்போர்ட் பண்ணுவது மிகப்பெரிய வருத்தத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு வந்துட்டு சொல்கிறாங்க. சவுதி அரேபியாவில் இருக்கக்கூடிய அந்த அட்மினிஸ்ட்ரேஷன், மிலிட்டரி அட்மினிஸ்ட்ரேஷனில் இருக்கக்கூடியவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, மேற்கத்திய நாடுகள் ஹவுத்தீஸை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு பின் பாயிண்ட்டாக அடிக்கிறதெல்லாமே வந்துட்டு பயனளிக்காது, இன்னமும் நிறையா வந்துட்டு அவங்களுக்கு எதிராக வந்து நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு இவங்க ஃபீல் பண்ணுறாங்க. ஞாயிற்றுக்கிழமை இஸ்ரேல் மீது ஹவுதீஸ் அட்டாக் நிகழ்த்தினாங்கல்ல, இமீடியட்டாக நெத்தன்யாகு வந்துட்டு சொல்கிறாரு ஹவுதீஸ் அதற்கான விலையை கொடுப்பாங்க அப்படின்னு வந்துட்டு சொல்கிறாரு. ஏற்கனவே ஜூலை மாதம் ஹவுதீஸ் லான்ச் பண்ண அந்த ஒரு ட்ரோன் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா டெல் அவீவில் வந்துட்டு ஒரு பெரிய சேதத்தை ஏற்படுத்துது. அதனால ஒருத்தர் வந்துட்டு உயிரிழக்கிறாரு. அதுக்கப்புறம் இஸ்ரேல் வந்து ஹவுதீஸினுடைய அந்த ஹொடிடா போர்ட்டை வந்துட்டு பயங்கரமாக தாக்கி அடிக்கிறாங்க. பெரிய அளவுக்கு அங்கே வந்து ஃபயர்லாம் வந்துட்டு பிரேக் அவுட் ஆச்சு. ஆனால் அதற்கப்புறமும் திருப்பியும் ஹவுதீஸ் வந்துட்டு அவங்களுடைய தாக்குதலை தொடர்ந்து வந்துட்டு இருக்கிறாங்க. இப்போ அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, அக்டோபர் ஏழாம் தேதியை ஒட்டி வந்துட்டு நாங்கள் இஸ்ரேல் மீது மிகப்பெரிய தாக்குதல் வந்துட்டு நிகழ்த்துவோம். இஸ்ரேல் வந்து காசா மீது போர் தொடுத்துருக்குறாங்க. ஸோ அதனால் வரப்போகிற நாட்களில் அந்த நினைவு நாளை ஒட்டி வந்துட்டு எங்களுடைய தாக்குதல் தீவிரமாக இருக்கும் அப்படின்னு வந்துட்டு சொல்லியிருக்கிறாங்க. இஸ்ரேலும் நாங்கள் பதிலடி கொடுப்போம் அப்படின்னு வந்துட்டு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இப்போது சவுதி அரேபியா அப்புறம் இன்னும் ஒரு சில கல்ஃப் கண்ட்ரீஸ்லாம் உள்ள என்ன ஸ்ட்ராங்காக பிலீவ் பண்ணுறாங்க அப்படின்னா, இந்த நேரத்தில் மேற்கத்திய நாடுகள் ஹவுதீஸ் மீது ஒரு மிகப்பெரிய தாக்குதலை தொடுக்கணும். அதாவது நம்ம இதில் இன்வால்வ் ஆகக்கூடாது, ஆனால் மேற்கத்திய நாடுகளும் ஹவுதீஸும் வந்துட்டு பயங்கரமாக மோதிக்கணும், இதில் வந்துட்டு ஹவுதீஸ் அழிஞ்சிடணும் அப்படின்றதான் சவுதி அரேபியா அப்புறம் வந்து யுனைடெட் அரப் எமிரேட்ஸ் உங்களுடைய மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு எண்ணமாக வந்துட்டு இருக்கு. ஸோ வருங்காலத்தில் கல்ஃபில் ஹவுதீஸை மையமாக வச்சு ஒரு பெரிய பிரச்சனை ஏற்படும் அப்படின்றத வந்துட்டு நான் உறுதியாக சொல்லுவேன். நான் ஹவுதீஸோட ஸ்டேட்மெண்ட்டும் அப்படி இருக்குது, இஸ்ரேலினுடைய ஸ்டேட்மெண்ட்டும் வந்துட்டு அப்படி இருக்கு நண்பர்களே. சரி, இப்போ அப்படியே அடுத்து ஈரான் சம்மந்தமாக நான் ஒரு செய்திக்கு நான் வர்றேன். ஈரான் வந்து இந்த சனிக்கிழமை அவங்களுடைய சாம்ரான் ஒன் அந்த சேட்டிலைட்டை வந்துட்டு ஆர்பிட்டில் லான்ச் பண்ணியிருக்கிறாங்க. அது ஒரு மாபெரும் வெற்றி அப்படின்னு சொல்லி ஈரான் சொல்லியிருக்கிறாங்க. கிரவுண்ட் ஸ்டேஷனோட அந்த சேட்டிலைட்லேருந்து அந்த லிங்க்ஸ் வந்துட்டு வர ஆரம்பிச்சிருச்சு, கம்யூனிகேஷன் வந்துட்டு ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஈரான் சொல்லியிருக்கிறாங்க. இது யாருக்கு ஒரு மாபெரும் கெட்ட செய்தி அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, அமெரிக்கா, இஸ்ரேல் அவங்களுடைய நேச நாடுகளுக்கு ஒரு மாபெரும் கெட்ட செய்தி அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம். ஏன் அப்படின்னா பயங்கரமான ஒரு சாங்ஷன் வந்துட்டு ஈரான் மீது வந்துட்டு அமெரிக்கா விதிச்சிருக்கிறாங்க. ஹார்ட்வேர் ரிலேட்டட் சாங்ஷன், அப்புறம் டெக்னாலஜி ரீதியிலாக நிறையா தடைகள் வந்துட்டு விதிச்சிருக்கிறாங்க. ஆனால் அதெல்லாத்தையும் மீறி வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஈரான் வந்து ஒரு சேட்டிலைட்டை ஆர்பிட்டில் லான்ச் பண்ணியிருக்கிறாங்க, ப்ளேஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இதற்கு அவங்க பயன்படுத்தின அந்த ராக்கெட் என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா குவாம் ஹண்ட்ரட் ராக்கெட். ஸோ எதற்காக இப்போ நான் அந்த ராக்கெட்டை பற்றி வந்துட்டு நான் சொல்கிறேன் அப்படின்னா, இந்த ராக்கெட்டை வந்து ஒரு பெரிய பேலிஸ்டிக் மிசைலாக ஈரான் பயன்படுத்தக்கூடும் அப்படின்னு சொல்லிட்டு மேற்கத்திய நாடுகள் அமெரிக்காலாம் வந்து அச்சப்படுறாங்க. ஸோ ஜென்ரலாக அமெரிக்கா சொல்கிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, சேட்டிலைட்டை வந்துட்டு நாங்கள் வந்து லான்ச் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஈரான் வந்து அவங்களுடைய அந்த இன்டர் கான்டினென்டல் பேலிஸ்டிக் மிசைல் சோதனையை வந்துட்டு பெரிய அளவுக்கு பண்ணி வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஜென்ரலாக ஒரு ராக்கெட் வந்து ஒரு சேட்டிலைட்டை ஆர்பிட்டில் போடுது அப்படின்னா அந்த ராக்கெட்னால ஒரு இன்டர் கான்டினென்டல் பேலிஸ்டிக் மிசைலாக செயல்பட முடியும் அப்படின்றது பொதுவாக எல்லாரும் சொல்லக்கூடிய ஒரு விஷயம். ஸோ அப்படி ஒரு ஐசிபிஎம்மை ஈரான் டெவலப் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி அமெரிக்கா வந்துட்டு சொல்கிறாங்க. ஏற்கனவே ஜனவரி மாதம் வந்துட்டு இதே ராக்கெட்டை பயன்படுத்தி ஒரு சேட்டிலைட்டை வந்துட்டு ஈரான் லான்ச் பண்ணாங்க. இப்போ வந்து இரண்டாவது முறை அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம். இப்போ இது மட்டும் அமெரிக்காவுக்கு ஒரு வருத்தப்படுற ஒரு செய்தி வந்துட்டு கிடையாது. ஈரான் வந்து அவங்களுடைய அந்த நியூக்ளியர் ஸ்டாக் பையில வந்துட்டு பெரிய அளவுக்கு அதிகப்படுத்தி வந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த ஐசிபிஎம்ல வந்து அவங்க ஒரு வார்ஹெட்டை பொருத்திட்டா என்ன பண்ணுறது, அதன் மூலமாக இஸ்ரேலை வந்துட்டு அவங்களால ஈஸியாக வந்துட்டு தாக்கி அடிக்க முடியுமே அப்படின்ற அந்த ஒரு அச்சம் வந்துட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இப்போது வெள்ளிக்கிழமை வாஷிங்டனில் அமெரிக்கா அப்புறம் பிரிட்டன் சமிட் வந்துட்டு நடந்திருக்கு, ஒரு பைலேட்ரல் டாக்ஸ் வந்துட்டு நடந்திருக்கு. ஸோ அதில் வந்து பைடனும் யுனைடெட் கிங்டமினுடைய பிரைம் மினிஸ்டர் ஸ்டார்மரும் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா முக்கியமான விஷயங்கள் வந்துட்டு பேசியிருக்கிறாங்க. அவங்க அதில் ஒரு சில விஷயத்தை ரொம்ப குறிப்பிட்டு தீவிரமாக டிஸ்கஸ் பண்ணியிருக்கிறாங்க. அது என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஈரான் வந்து ரஷ்யா கிட்டேருந்து நியூக்ளியர் டெக்னாலஜி வந்துட்டு வாங்குறாங்க. மிசைல்ஸ் வந்துட்டு ஃபேத் த்ரீ சிக்ஸ்டி மிசைல்ஸ் வந்துட்டு ஈரான் ரஷ்யாவுக்கு வந்துட்டு அனுப்புகிறாங்களே, அதற்கு பதிலாக நியூக்ளியர் சீக்ரெட்ஸை வந்துட்டு ஈரான் ட்ரேட் பண்ணிக்கிறாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இது வந்து பெரிய ஒரு கேப்பபிலிட்டியை ஈரானுக்கு வந்துட்டு கொடுக்கும். ஏன்னா ரஷ்யாவினுடைய நியூக்ளியர் டெக்னாலஜி அப்படின்றது வேறு லெவலில் வந்துட்டு இருக்கும். ஸோ ரஷ்யா கிட்ட இந்த டெக்னாலஜியை ஈரான் வாங்கிட்டாங்க அப்படின்னா அது கண்டிப்பாக அமெரிக்காவுக்கும் இஸ்ரேலுக்கும் ஒரு மாபெரும் பின்னடைவை வந்துட்டு ஏற்படுத்தும். ஸோ இதே தான் அமெரிக்காவினுடைய செக்ரட்டரி ஆஃப் ஸ்டேட் பிளிங்கனும் வந்துட்டு சொல்லியிருக்கிறாரு. இவங்க சொல்கிறதெல்லாம் உண்மையானு தெரியல. ஏன்னா ஈராக்கில் வந்துட்டு வெப்பன்ஸ் ஆஃப் மாஸ் டிஸ்ட்ரக்ஷன் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஒரு போர் தொடுத்தாங்க. அதே மாதிரி இன்னொரு ஒரு குற்றச்சாட்டை வந்துட்டு வைக்கிறாங்க. ஸோ ஓவரால் இந்த விஷயம்லாம் பார்க்குறப்போ எப்படி தெரியுது அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, வரும் காலத்தில் கண்டிப்பாக இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையில ஒரு மிகப்பெரிய மோதல் வந்துட்டு வெடிக்கும் நண்பர்களே. ஈரான் வந்து இப்படி ஒரு டெவலப்மெண்ட்டை பண்ணுறாங்க, நியூக்ளியர் வெப்பன் வந்து டெவலப் பண்ணுறாங்க, inter continental ballistic missile develop பண்ணுறாங்க அப்படின்னா இஸ்ரேலை பற்றி அவங்க எல்லாத்துக்குமே வந்துட்டு தெரியும். பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க மாட்டாங்க. ஒரு பாயிண்டில் அதை வந்து காலி பண்ணுவதற்காக ஒரு தாக்குதலை நிகழ்த்துவாங்க. வரும் காலத்தில் இவங்களுக்கு இடையில ஒரு பெரிய பிரச்சனை அப்படின்றது வந்துகிட்டே தான் இருக்க போகுது. இப்போ வந்து இஸ்ரேல் ஹமாஸோட மோதி வந்துட்டு இருக்கிறாங்க. அங்கே வந்து ஒரு போர் அப்படின்றது முடிஞ்சதற்கப்புறம் அடுத்து கண்டிப்பாக ஹெஸ்புல்லாவுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில வந்துட்டு ஒரு மோதல் ஏற்படும். இறுதியாக ஈரானினுடைய அந்த வீட்டுக்குள்ளேயே போயிட்டு இஸ்ரேல் ஒரு தாக்குதலை நிகழ்த்துவாங்க அப்படின்னு தான் வந்துட்டு நான் நினைக்கிறேன். ஸோ உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் வந்துட்டு சொல்லுங்கள். ஸோ இப்போ அப்படியே உக்ரைன் ரஷ்யா போர் சம்மந்தமான அந்த விஷயத்துக்கு வந்துட்டு நான் போகிறேன். புட்டின் அவர்கள் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு பெரிய உத்தரவை வந்துட்டு பிறப்பிச்சிருக்கிறாரு. என்ன அப்படின்னா, ஏற்கனவே அவங்களுடைய மிலிட்ரி ஸ்ட்ரென்த்தில் இருக்கக்கூடிய அந்த மிலிட்ரி ஸ்ட்ரென்த்தில் இன்னும் வந்து ஒரு ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் வேக்கன்சிஸ் வந்துட்டு அவர் கிரியேட் பண்ணுறாரு. இன்னமும் ஒரு ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் பேரை வந்துட்டு ஆட் பண்ணி அதிகரிக்க வந்துட்டு போகிறாரு. ஸோ இதன் மூலமாக வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ரஷ்யன் மிலிட்ரியில் கிட்டத்தட்ட two point four million staffs வந்துட்டு இருப்பாங்க. ரிசர்வ் சோல்ஜர்ஸ், அப்புறம் வந்துட்டு சோல்ஜர்ஸ், அப்புறமா அந்த சப் சப்போர்ட் ஸ்டாஃப்ஸ், இது எல்லாத்தையுமே சேர்த்து டூ பாயிண்ட் ஃபோர் மில்லியன் வந்துட்டு இருப்பாங்க. டூ பாயிண்ட் ஃபோர் மில்லியன் அப்படின்னா கிட்டத்தட்ட இருபத்தி நாலு லட்சம். இது வந்துட்டு ரொம்ப ஒரு பெரிய ஸ்ட்ரென்த்துங்க. ஸோ யுத்தம் தொடங்குனதுலேருந்து இது வந்து மூணாவது முறை புட்டின் வந்து அவங்களுடைய ஆர்மியோட ஸ்ட்ரென்த்தை வந்துட்டு அதிகப்படுத்துவது. ஸோ எதற்காக அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, ரஷ்யாவுக்கு பெரிய அளவுக்கு ரிசோர்ஸஸ் வந்துட்டு தேவைப்படுது. பெரிய அளவுக்கு சோல்ஜர்ஸை வச்சு உக்ரைனை வந்துட்டு வீழ்த்துவதற்கு அவங்களுக்கு ஆட்கள் வந்து தேவைப்படுது. இப்போ கூட வந்து பார்த்தீங்கன்னா அந்த கர்ஸ்க் பகுதியில் எதனால் உக்ரைன் ஒரு கவுண்டர் அஃபென்சிவ் பண்ணியிருக்கிறாங்க, எதனால் அங்கே ஒரு மோதல் ஏற்பட்டு வந்துட்டு இருக்கு அப்படின்னா, ரஷ்யாவினுடைய ரிசோர்ஸஸை பெரிய அளவுக்கு திருப்புவதற்கு, ரஷ்யாவினுடைய ரிசோர்ஸஸை வந்துட்டு வேஸ்ட் பண்ண வைப்பதற்காக உக்ரைன் வந்து அந்த டாக்டிக் வந்துட்டு பயன்படுத்தினாங்க. ரஷ்யாவோட இடத்த வந்துட்டு கைப்பற்றினாங்க. ஸோ உக்ரைன் என்ன பிலீவ் பண்ணுறாங்க அப்படின்னா, இமீடியட்டாக ரஷ்யா வந்து அந்த இடத்த ரீகேப்சர் பண்ண வர்றப்போ அவங்களுக்கு பெரிய ஒரு இழப்பு ஏற்படும் அப்படின்னு வந்துட்டு உக்ரைன் திங்க் பண்ணுறாங்க. ஏற்கனவே இது நடந்திருக்குங்க. ஏற்கனவே கார்கிவ் பகுதியில் வந்துட்டு ஒரு இடத்த வந்து உக்ரைன் கைப்பற்றுறாங்க. கைப்பற்றினதுக்கப்புறம் இனிஷியலாக ரஷ்யா வந்து உக்ரைனை ரொம்ப அண்டர் எஸ்டிமேட் பண்ணி அந்த இடத்த நம்ம திருப்பி பிடிக்கணும்னு சொல்லிட்டு அவங்க முயற்சி பண்ணப்போ, ஒரு சின்ன வில்லேஜுக்கு வந்துட்டு அவங்க முயற்சி பண்ணப்போ பெரிய இழப்புகள் வந்துட்டு ஏற்படுது. ஆனால் இந்த முறை வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா புட்டின் ரொம்ப புத்திசாலித்தனமாக கர்ஸ்க் பகுதிக்கு வந்துட்டு பெரிய அளவுக்கு ரிசோர்ஸஸை டைவர்ட் பண்ணல. சோல்ஜர்ஸ், டேங்க்ஸ், அம்யூனிஷன்ஸ் இது எதையுமே பெரிய அளவுக்கு டைவர்ட் பண்ணல. இருக்கக்கூடிய அந்த ட்ரூப்ஸை வச்சு வந்துட்டு பயங்கரமாக ரஷ்யன் ஃபோர்ஸஸ் அங்கே சண்டை போட்டு வந்துட்டு இருக்காங்க. அதனாலே எல்லாருமே என்ன சொல்கிறாங்க அப்படின்னா அங்கே உக்ரைனுக்கு ஒரு மிகப்பெரிய பின்னடைவு, உக்ரைன் நினச்சி வந்துட்டு நடக்கல, டொனஸ்கில் வந்துட்டு ரஷ்யா முன்னேறி வந்துட்டே இருக்கிறாங்க அப்படின்னு வந்துட்டு சொல்கிறாங்க. இப்போ அடுத்து ரஷ்யாவுக்கு இன்னொரு ஒரு குட் நியூஸ் வந்துட்டு வந்திருக்கு, ஒரு நல்ல செய்தி ஒன்று வந்திருக்கு. என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா உக்ரைன் சோல்ஜர்ஸ் வந்து அந்த கர்ஸ்க் பகுதியில் பேக் ஃபுட்டில் வந்துட்டு இருக்கிறாங்க. ஒரு சில கிராமங்களை இப்போ அவங்க இழந்துட்டாங்க, பின்னாடி வந்துட்டு போயிட்டு இருக்கிறாங்க. அவங்க பிடிச்ச இடத்த வந்துட்டு அவங்க தக்க வச்சுக்கிறதுக்கு ரொம்பவே கஷ்டப்பட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. இது யார் சொல்லியிருக்கிறா அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா பிரிட்டன்லேருந்து செ செயல்படக்கூடிய ஃபைனான்சியல் டைம்ஸ் அப்படின்ற பத்திரிகை. இவங்க ஜென்ரலாக உக்ரைனுக்கு, யுனைடெட் கிங்டமுக்கு, அமெரிக்காவுக்கு ஆதரவாக எழுதக்கூடியவங்க. இந்தியாவுக்கு அகேன்ஸ்டாக தான் வந்துட்டு எழுதுவாங்க. ஜென்ரலாக அவங்களுடைய ஆர்டிகல்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அப்படி தான் வந்துட்டு இருக்கும். ஸோ அவங்க சொல்லியிருக்கிறாங்க உக்ரைனுக்கு கர்ஸ்க் பகுதியில் வந்துட்டு ஒரு பெரிய பின்னடைவு ஏற்பட்டிருக்கு அப்படின்னு வந்துட்டு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் ஜெலன்ஸ்கி என்ன சொல்கிறாரு அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இல்லை எங்களுடைய ஃபோர்ஸஸ் வந்து ரஷ்யாவினுடைய ஒரு கவுண்டர் அஃபென்சிவாக கர்ஸ்கில் வந்துட்டு தடுத்து நிறுத்திட்டாங்க, சின்ன கெயின் தான் வந்துட்டு ரஷ்யாவுக்கு கிடச்சிருக்கு, ஆனால் நாங்கள் கர்ஸ்கில் வடக்கு நோக்கி வந்துட்டு முன்னேறிக்கிட்டு இருக்கிறோம், எங்களுடைய ஃபோர்ஸஸ் சிறப்பாக செயல்பட்டு வந்துட்டு இருக்கிறாங்க, கர்ஸ்க் பகுதியிலிருந்து எங்களை வெளியேற்றணும் அப்படின்னா ரஷ்யாவுக்கு வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு லட்சம் சோல்ஜர்ஸ் தேவை அப்படின்னு சொல்லிட்டு ஜெலன்ஸ்கி வந்துட்டு சொல்லியிருக்கிறார். ஆனால் ரஷ்யா வந்து இப்போதைக்கு வெறும் முப்பத்தி எட்டாயிரம் சோல்ஜர்ஸை தான் அந்த பகுதிக்கு வந்துட்டு அனுப்பிச்சிருக்கிறதா கூறப்படுது நண்பர்களே. ஸோ இந்த போரை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா எல்லாமே ரிசோர்ஸஸ் தான். இனி அதற்கு அடுத்து வின்டர் வந்துட்டு வரப்போகுது. வின்டர் வந்தால் சுச்சுவேஷன் எல்லாத்துக்குமே ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி வந்துட்டு சொல்கிறாங்க. இப்போ கர்ஸ்க் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த மரங்களை வந்துட்டு ஒரு பெரிய சாதகமாக எடுத்துக்கிறாங்க, அது ஒரு கவராக வந்துட்டு உக்ரைன் ஃபோர்ஸஸ் வந்துட்டு எடுத்துக்கிறாங்க. ஆனால் குளிர்காலத்தில் அந்த மரங்கள் எல்லாமே அந்த அதில் இருக்கக்கூடிய இலைகள் எல்லாமே வந்துட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா விழுந்துரும், வெறும் மரம் மட்டும்தான் இருக்கும், வெறும் கட்டை மட்டும்தான் வந்துட்டு இருக்கும். ஸோ அந்த நேரத்தில் உக்ரைன் வந்து இன்னமும் பயங்கரமாக வந்து அந்த இடத்த டிஃபெண்ட் பண்ணி ஆகணும், ட்ரென்ச்சஸ் வந்துட்டு தோண்டணும். ஸோ என்ன நடக்குது அப்படின்ற பொறுத்து வந்து பார்க்கலாம். பெரிய அளவுக்கு போர் அப்படின்றது உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையில வரும் காலத்தில் தீவிரமாக தான் நடக்கும் நண்பர்களே. சூழல் அப்படி தான் இருக்குது. அதே மாதிரி கல்ஃபில், மிடில் ஈஸ்டில் சுச்சுவேஷன் ரொம்பவே வந்துட்டு மோசமாக இருக்குது. ஸோ இதோட நான் இந்த வீடியோ வந்துட்டு நான் முடிச்சுக்கிறேன். இன்னும் சொல்லணும் அப்படின்னா உங்களுடைய போரை பற்றி பேசணும் அப்படின்னா ஏகப்பட்ட விஷயங்கள் வந்துட்டு பேசலாம். அதெல்லாம் வரப்போகிற வீடியோவில் வந்துட்டு பார்க்கலாம். அது வரைக்கும் சேனலோட இணைஞ்சிருங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஏன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதான் என்னுடைய வீடியோஸ் எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு வந்து கனெக்ட் ஆகும். நோட்டிஃபிகேஷன் பட்டனையும் வந்துட்டு கிளிக் பண்ணிக்கோங்க. ஜெய்ஹிந்த்.